Hi friends, ரொம்ப டேஸ்டான செட்டிநாடு முட்டை gravy நம்ம வீட்டில் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு நான் ஒரு அஞ்சு முட்டையை எடுத்து வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த முட்டையை ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். எல்லா முட்டையும் எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு வாணல் வச்சாச்சு. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துறேன். கடுகு வெடிச்சிருச்சு. அது கூட ஒரு இணுங்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். இது கூடயே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இதில் ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அது கூடயும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த கிரேவிக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இது கூட இஞ்சி பூண்டு இஞ்சியும் பூண்டும் ஒரு நாலு ப நாலு சின்ன வெங்காயமும் சேர்த்து இது ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு காரத்துக்கு இது கூடயே ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், தனி மிளகாத்தூள். அதையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இந்த இது கொஞ்சம் நல்லா வதக்கியாச்சு. இது கூட ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இந்த கிரேவி நல்லா பச்சை வாசனை போகிறதுக்காக நல்லா கொதிக்க விட்டுடலாம். இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டோம்னா இது நல்லா கொதிச்சு சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ கிரேவி இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம முட்டையை சேர்த்துருவோம். இந்த முட்டையை சேர்த்துட்டு இதை அப்படியே லைட்டாக கலரிக்கலாம். இந்த முட்டையும் கிரேவியும் ஒன்றா சேர்ற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக கிரேவியும் முட்டையும் ஒன்றா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான செட்டிநாடு முட்டை gravy நம்ம வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக செஞ்சாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.